வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் இன்று ரேஷன் கடைகள் இயங்கும் என்று உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ரயில் நிலைய பயணிகள் ஓய்வெடுக்கும் அறைகள், ரயில் நிலைய நடைமேடைகளில் பேட்டரி வாகனங்கள் உள்ளிட்ட சேவைகளுக்கு ஜிஎஸ்டி வரி விலக்கு வழங்கப்படுவதாகவும், மேலும் மாணவர்கள் தங்கும் விடுதிகளுக்கு வரி சலுகை அளிக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அனைத்து விதமான பால் கேன்களுக்கும் ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், அலுமினியம், இரும்பு பால் கேன்களுக்கும் இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு இன்று நீட் மறுதேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தரமான பால் கொள்முதல் மற்றும் பால் உற்பத்தியை உறுதி செய்யும் நோக்கில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கடலூர், திருவண்ணாமலை, தருமபுரி மற்றும் கரூர் ஒன்றியங்களில் இருநூத்தி முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் ஆய்வுக்கூடங்கள் தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் நிறுவப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு பாஜகவின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. மத்திய அரசு பணியில் வேலை செய்யும் ஊழியர்கள் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திற்குள் வரவேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுகாதாரம், மீன்பிடி தொழில் உட்பட இந்தியா வங்கதேசம் இடையே பத்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளை தொடங்குவதற்கு மத்திய அரசு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். நுழைவுத் தேர்வுகளின் முறைகேடுகளை தடுக்க தேர்வுகள் வெளிப்படையாக மற்றும் நியாயமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக உயர்மட்ட நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளது. இன்று பீகார், சிக்கிம், மேகாலயா, மணிப்பூர், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேலும் கர்நாடகா, கேரளா, கோவா ஆகிய மாநிலங்களில் இன்று அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருத்துறைப்பூண்டியில் நெல் ஜெயராமன் பராமரிப்பு பண்ணை சார்பில் நேற்று தேசிய நெல் திருவிழா தொடங்கியது. இந்த விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்பொழுது அவருக்கு உழவர்களின் தோழன் என்ற விருது வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பள்ளி மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு போட்டித் தேர்விற்கான இலவச பயிற்சிக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கப்பட்டது. தற்பொழுது வழங்கப்பட்ட ஜாமீனை நிறுத்தி வைத்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் இதுவரை முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த பதினாறு லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரத்தில் பெண்களுக்கான சுயதொழில் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் விதமாக அரசு மானியமாக தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இருநூறு பிங்க் ஆட்டோ வழங்கப்படும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சானிடைசர் வாங்க அடையாள அட்டை கட்டாயம் என்று தமிழ்நாடு மருத்துவ விற்பனையாளர் சங்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியின் மரணம் எதிரொலியாக ஆல்கஹாலின் மூலப்பொருட்களாக இருக்கும் மருந்து பொருட்களை விற்பனை செய்ய தமிழகத்தில் உள்ள மருந்து கடைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.